Welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வெள்ளை ராஜா குதிரை இருக்காருல்ல, அவருக்கு வந்து லாடம் அடிக்கிறதுக்கு வந்திருக்கேன். என்னங்க வண்டி எடுத்துக்கிட்டு குதிரைன்னு சொல்கிறீங்க, லாடம்னு சொல்கிறீங்க, என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது 4 டயர்களையும் வந்து ஓனர் வந்து மாற்ற சொல்லியிருக்காரு. அதான் வந்து கராஃபாவில் இருக்கிற அப்துல்லா சன்ஸ் அந்த ட்ரேடிங் அந்த இதுக்கு தான் வந்து வந்திருக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த Tyre மாற்றுறதுக்கு நான் எங்கள் ஓனருக்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன். பாப்பா இந்த மாதிரி வந்து டயரு பேக்கில் உள்ள 2 டயரு வந்து சுத்தமாக போயிடுச்சு. ஸோ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை 20% தான் இருக்குது. அது வந்து பஞ்சர் ஒட்டினாலுமே வந்து ஒட்டின இடத்துல இருந்து காற்று வந்து திருப்பி வந்து லீக் ஆகுது. அவங்கள்ட்ட கொண்டு போய் காட்டுனதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதர் நீங்கள் வந்து Tyre வந்து மாற்றுங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஒரு வழியாக நமக்கு வந்து காசு எல்லாமே வந்து அவர் கொடுத்துட்டாரு. அதை எடுத்துக்கிட்டு நான் வந்து கராஃபாவில் உள்ள அந்த கடையில் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வாய்ஸ் வந்து நான் எதுக்கு நான் டப் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து ஒயர்லெஸ் மைக்கும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது போக என் கழுத்தில் ப்ளூடூத்தும் இருந்துச்சு. ஸோ 2 டிவைஸுமே வந்து மொபைலில் கனெக்ட் ஆனதுனால சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்துருச்சு. அது கேட்கவே முடியாது, கன்றாவியாக இருக்குது. அதனால் வந்து இப்போ நான் வந்து டப் கொடுக்குறேன். அதில் பேசுனது தான் அப்படியே நான் வந்து இதில் வந்து சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ வந்து ஒரு Tyre வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரைஸ் வருது. அந்த வீடியோடைய எண்டில் வந்து சொல்கிறேன். சரிங்களா? அது போக நம்ம டிரைவருங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபாய்தா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கடையில் வந்து பாருங்கள். கியூ மாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கியூ மால்னால் கத்தார் மால் கிடையாது, கியூ மால் கராஃபாவில் இருக்கிற கியூ மால், கராஃபா சுக் ஜவால் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து மாற்றினாக்கா நமக்கு ஃபாய்தா இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் கத்தாரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு ஃபாய்தா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அரபி வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அரபி வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா ஸோ நான் வந்து ஃபாய்தா அப்படின்னாக்கா என்னன்னாக்கா பெனிஃபிட். சரிங்களா? உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். இப்போது இதில் வந்து பாருங்களேன், எல்லோரும் அவங்க அவங்க வேலையை வந்து கரெக்டாக பார்க்குறாங்க. நான் வந்து Tyre அதாவது சாரி வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே எல்லா டயரும், அதாவது 5 வீலையும் வந்து அவங்க மாட்டி செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்ன ப்ரோ வண்டிக்கு 4 வீல் தான் இருக்குது, நீங்கள் என்ன 5 வீல் சொல்கிறீங்க? அதாவது ஸ்பேர் ஒன்று இருக்குது இல்லையா, அதை யார் சேர்க்குறது? ஸோ அதையும் சேர்க்கணும் இல்லையா? அந்த ஸ்பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பேர் அதாவது ஸ்டெப்னியை வந்து ஸ்டெப்னியில் வந்து முன்னாடி கிடந்த அந்த Tyre ஐ வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, சாரி என்னங்க போட்டு குழப்புது. முன்னாடி அந்த Tyre இருந்துச்சு இல்லையா ஸ்டெப்னியில், அந்த Tyre ஐ தூக்கி கீழே போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் வீலில் கிடந்த Tyre ஐ தூக்கி ஸ்டெப்னியில் தூக்கி மாட்டி அதை வந்து ஸ்டெப்னி இருந்த இடத்துல கொண்டு போய் வைக்க சொல்லியிருக்காரு ஓனரு. ஸோ அதனால் வந்து அவங்க அந்தந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இந்த Tyre வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேட் இன் இந்தோனேசியா, சரிங்களா? ஜப்பானில் இருந்து வந்த Tyre இங்கே இல்லையா. ஸோ எல்லாமே விற்று போச்சு அப்படின்னு சொன்னார். சரி ஓகே பையா, இருக்கிற Tyre ஐ போடுங்க, பட் நல்ல Tyre ஆக போடுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு, டீ டயத்துக்கு பக்கத்தில். அங்கே போய் கேட்டேன். டன்லஃப் வந்து 380 ரியாலு அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இந்த டன்லஃபும் இந்த இந்தோனேசியாவில் மேக் பண்ண இந்த Tyre உம் சேமாக தான் இருந்துச்சு. பட் ஜப்பானுக்கும் இந்தோனேசியாவுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மேட் இன் ஜப்பான் அப்படின்னாக்கா ஃபுல் ஒரிஜினலு, இந்தோனேசியாவுமே ஒரிஜினல் தான். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜப்பானில் மேக் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே வந்து தரமும் சரி, அந்த பொருளும் சரி, ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் சொல்ல வந்தது, சரிங்களா? இந்த Tyre மாற்றுறதுல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டும் கிடையாதுங்க. ஏன் பிரதர் நீங்கள் முன்னாடி பெனிஃபிட் இருக்குது, ஃபாய்தா இருக்குது எல்லாம் சொன்னீங்க, ஆனால் உங்களுக்கு ஏன் பெனிஃபிட் இல்லை, ஏன் ஃபாய்தா இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆல்ரெடி எங்கள் ஓனர் வந்து இந்த கடைக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசிட்டார். ஸோ ஒரு Tyre என்ன ரேட்டு, என்ன மாதிரி, எப்படி, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து தரவாக கேட்டு என்கிட்ட இருக்கிற காசை கணக்காக கரெக்ட் பண்ணி கொடுத்தாரு. பட் 100 ரியால் எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு. எதுக்கு? வண்டிக்கு தான். அதையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த Tyre எல்லாம் சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த என்னமோ ஒன்று சொன்னாங்க. அந்த இது வந்து எனக்கு வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. வீடியோட எண்டில் வந்து நான் சொல்லிக்கிறேன் அதையும், சரிங்களா? இப்போ இந்த 4 Tyre ஐயும் மாற்றினதுக்கப்புறம் பிரதர் உங்களுடைய வண்டியை வந்து நாங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணணும்னா அந்த அலாய் வீல் இருக்குது பாருங்கள். அதாவது வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து அந்த ஃப்ரண்ட் வீலை வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணணும், அந்த இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும், அலாய் வீல் இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் சரி பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே பாய், அதையும் செய்யுங்க, அதுக்கு சார்ஜ் பண்ணுவோம் பிரதர் அப்படின்னு சொன்னார். எவ்வளோங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு 150 ரூபா நாங்கள் வாங்குவோம், ஆனால் வந்து உங்களுக்காக வேண்டி 120 ரூபா. ஏன்னா நீங்கள் 4 Tyre உமே நம்ம கடையில் தான் மாற்றுறீங்க. ஸோ அதனால் 30 ரியால் வந்து உங்களுக்கு தள்ளுபடியை பண்ணுவோம். ஒரு நிமிஷம் இருங்க, எங்கள் ஓனருக்கு ஃபோன் அடித்து தர்றேன், நீங்கள் தெளிவாக வந்து பேசிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃபோன் அடிங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார்.
அதோட ஃபோன் அடித்து கொடுத்தேன். அவரும் வந்து பேசினார். அப்புறம் ஏன், எதுக்கு, எந்த மாதிரி, ஏன் இதெல்லாம் வந்து தேவையா, இதான் இதான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பார் போல் ஓனரு. ஆமாம் சார், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டார். அவங்க வந்து சொன்னாங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் 150 ரூபாய்க்கு இப்போ செஞ்சு கொடுப்போம், நீங்கள் நம்ம கடையிலே Tyre மாற்றுறதுனால 120 ரியாலு அப்படின்னு. ஏன் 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 120, 20ஐயும் டிஸ்கவுண்ட் பண்ணி 100 ரியாலுக்கு போடியா அப்படின்னு சொன்னார். சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் 100 ரியாலுக்கு தான் பார்த்து கொடுத்தாங்க. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு அந்த Tyre மாட்டி கொண்டு வந்து அலைவெல்லாம் செக் பண்ணி ஏர் ஏர்லாம் எல்லாம் பிடிச்சி தலைவர் வந்து அப்படி அழகாக தூக்கி வச்சு மாட்டி போல்ட்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து பாக்கி 4 Tyre அப்படியே ஒன்று ஒன்றா மாற்றுவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு Tyre ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த அந்த கொண்டு போகிறாரு பாருங்க, அதோடைய பட்டையும் பாருங்க. இப்போ கொண்டு வந்து மாட்டக்கூடிய அந்த டயருடைய பட்டையை பற்றியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி வரும்போது இந்த மாதிரி மாடலில் தான் கிடந்துச்சு. கிட்டத்தட்ட டன்லஃபோடைய காப்பின்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த Tyre, சரிங்களா? அந்த மாதிரி வந்து இந்த இதில் வந்து இருக்குது. இங்கே வைபர்லாம் வந்து வச்சுருக்காங்க. அலாய் வீல் செக் பண்ணுவாங்க, Tyre change பண்ணிக்கலாம். ட்ரம்மு இங்கே வந்து இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் பார்த்தேன், சுற்றி முற்றி பார்த்தேன், ட்ரம் இல்லை, ஃபுல்லாக Tyre தான் வச்சுருக்காங்க. சைனா Tyre வேணாம், கொரியன் Tyre வேணுமா, ஜப்பான் Tyre வேணுமா, எல்லா விதமான டயர்களுமே இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், ஒருக்கா செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நான் இந்த இடத்துல நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த பக்கத்தில் அந்த காற்றடிக்கக்கூடிய அந்த மிஷின் இருக்குது இல்லையா, அது கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நான் பேசினதே சுத்தமாக புரியலைங்க. அதனால தான் இந்த இருக்கு பாருங்கள், இதாங்க ஸ்டெப்னி. ஸ்டெப்னி என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க, அப்படியே வெள்ளை கலரில் இருக்குது. ஐயோ, நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து Tyre பஞ்சர் ஆயிடுச்சு, ஸ்டெப்னியை கழட்டி மாட்டுவோம் அப்படின்னாக்கா அவ்வளோதான், நம்ம உடம்பு இந்த மாதிரி ஆயிரும். ஏன்னாக்கா பிக்கப்பு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அதை ஈஸியாக மாட்டிடலாம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி தூசி பிடிச்சி போய் பாருங்கள், கீழே தட்டும்போது எவ்வளோ தூசி பறக்குது அப்படின்னு. இந்த மாதிரி இருந்தாக்கா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் அந்த Tyre வேறு பிஞ்சு போச்சுங்க. அங்கே பாருங்களேன், இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த இடத்துல என்னென்னா, இங்கே பாருங்களேன், Tyre எப்படி பிஞ்சு போயிருக்குது பாருங்க. இதெல்லாம் போட்டு ஓட்டினோம்னா என்னத்துக்கு ஆகுறது ஐயா? நல்ல வேளை நான் வந்து சொன்னேன், ஓனர்கிட்ட சொன்னேன், அந்த மாதிரி வந்து இப்போ அந்த ஃப்ரண்ட்டு கிடக்கிற Tyre தூக்கி தான் இந்த Tyre தான், இந்த Tyre தூக்கி நம்ம ஸ்டெப்னியில் போட்டுருவோம் பாபா அப்படின்னு சொன்னதுனால மனுஷன் ஓகே செய்யுது போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் ஒரு Tyre நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. எடுத்துகிட்டு வந்து கோல்டன் கலர் பெயிண்டெல்லாம் அடித்து அது நம்ம அந்த கீழே உட்கார்றதுக்கு இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். அது ஒரு சேர் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன, சென்டரில் வந்து குத்தூசி இருந்துச்சுனாக்கா ஊசியை வச்சு குத்தி அதில் ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு இது பஞ்சு இஞ்சி வச்சு தைச்சி நம்ம இது பண்ணிக்கலாம். இங்க பாருங்கள், அழகாக வந்து மாட்டிட்டாங்க. டயர் வந்து இந்த டயர் தான் 2023ல் வந்து இந்த டயரை வந்து மேக் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். எங்கள் ஓனர் சொல்லுவார், 2 வருஷத்துக்கு முன்னாடி போயிடவே போயிடாத, அந்த மாதிரி டயரை மாட்டிடாத. 2023 ஓகே, அந்த இதில் வந்து செஞ்ச டயரை வேணால் மாட்டிட்டு வந்துக்கோ அப்படின்னு சொன்னார். நான் வந்து கரெக்டாக நான் அதை தான் பார்த்தேன். ஓகே, அவங்களும் வந்து கரெக்டாக இது பண்ணிட்டாங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை எடுத்து கொண்டு போயிட்டு ஃபுல் அலாய் வீல் வந்து செக் பண்ண போகிறாரு. வண்டியை ரிவர்ஸ் எடுத்து அங்கே போவார். நம்ம கையில் வண்டியை அவங்க தர மாட்டாங்க. எல்லாம் முடித்ததுக்கப்புறம் அவர் வந்து நம்ம கையில் வண்டியை ஒப்படைப்பார். பாருங்கள், டயர் வந்து சேஞ்ச் பண்ணதுனால எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல தாங்க பஞ்சர் ஆயிடுச்சு. பழைய டயர் போட்டிருக்கும்போது பஞ்சர் ஆகி அந்த பஞ்சரை பார்த்துட்டு வந்தார் பாயி. டயலாக் இருக்குல்ல, பஞ்சர் ஆகி அந்த டயரை பார்த்துட்டு வந்தார் பாயி. அதோட திருப்பி காற்று இறங்குச்சுன்னு சொல்லிட்டு பஞ்சராக தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு கொண்டு போனேன். அப்போ ஓனர்லாம் வந்து பஹ்ரைனில் இருந்தாங்க. அப்போ நான் போய் பார்த்ததுக்கு அவங்க சொன்னாங்க, டயர் போச்சு மச்சான், நீ டயரை மாற்று அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, காற்றை மட்டும் அடிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காற்றை அடித்து விட்டு ஒரு 4 நாள் நின்றுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து இந்த கடையில் கொண்டு வந்து அப்படியே ஏற்றிட்டு டயரையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்க, இங்கே வந்து இது பண்ணுங்கள். ஃபைதா இருக்கும், ஃபைதா ஃபைதா ஃபைதா, பெனிஃபிட் இருக்கும், லாபம் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும், எல்லாமே இருக்கும் கைஸ். ஓகே, அப்பப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பாருங்கள். இன்ஸ்டாகிராம் வச்சுருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், நிறையா ஆஃபர்லாம் வந்து வரும், போடுவாங்க. இந்த 2 டயர் வாங்கினா ஒரு Tyre ஃப்ரீ, ஒரு டயர் வாங்கினா ஒரு Tyre ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய ஆஃபர் வந்து அள்ளி தட்டிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சரி, அவங்க எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட வண்டியை கொடுப்பாங்க. நம்ம வண்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போவோம். அந்த இந்தா அப்படின்னு சொல்லிட்டு முடிய போகுது. இங்கே பாருங்கள், ஸ்டெப்னியை மாட்டிட்டாங்க பாருங்கள். ஸ்டெப்னி எப்படி இருக்குது? வெள்ளை கலரு ஸ்டெப்னி இப்போ தாங்க கருப்பு கலராக இருக்குது. நம்ம டயரை எல்லாத்தையுமே தூக்கி இங்கிட்டு போட்டிருக்காங்க. இப்போ இந்த டயரை தான் நான் வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போயிட்டு இதுக்கு ஒரு வேலை.
ஃபைனலாக நம்ம வண்டி வந்து இப்போது செக்கப்புக்கு வந்து நிற்கிதுங்க. இதை வந்து எலிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல, அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. 2 வீலையுமே போட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பி உடனே உடச்சி எல்லாத்தையுமே வந்து பார்த்து நம்ம கையில் வந்து ஒப்படைப்பாங்க. சரி, இப்போது நான் வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயருக்கு 350 ரியாலு. ஸோ 4 Tyre ப்ளஸ் இந்த எலிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 120 ரியாலு, டோட்டல் 1520 ரியாலுங்க. சரிங்களா? இது வந்து ஓனரே பேசி எல்லாம் ரெடி பண்ணி நமக்கு கொடுத்தது. சரி, இந்த மாதிரி நீங்கள் டயர் மாற்றணும்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye. Thank you for வாட்சிங்.